Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் beetroot poriyal செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க செய்யலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஓரளவு சிவந்த பிறகு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா ஓரளவு வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட பீட்ரூட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான பீட்ரூட்டை வாங்கிக்கிங்க. பீட்ரூட் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றப்ப உடம்புல ரத்தத்தினுடைய அளவு அதிகரிக்குங்க. இப்போ எண்ணெயிலேயே பீட்ரூட்டை நல்லா வதக்கியாச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர வதக்கிக்கலாங்க. இப்போ பீட்ரூட்டு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளருக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக பீட்ரூட் வெந்துருங்க. இப்போ கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலர்னோன்னா சூப்பரான beetroot poriyal ready ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த beetroot poriyal. சாதாரண ஒரு பருப்பு ரசத்து கூட வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பெண்களுக்குன்னு ரொம்ப முக்கியமான ஒரு பொரியல் தாங்க beetroot poriyal. எல்லாருமே சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் ரத்தம் கம்மியாக இருக்கோ அவங்களாம் பீட்ரூட்டை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றப்ப ரத்தம் வந்து நல்லா அதிகரிக்குங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், கலர்ஃபுல்லான beetroot poriyal ready ஆகிடுச்சு. முக்கியமாக குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பாய்.